அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசனையர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ராகு தனது சொந்த நட்சத்திர பெயர்ச்சியை அடைகிறார். இதன் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு? குறிப்பா ரிஷபராசியை சேர்ந்த ஆண்கள் தாம்பத்தியத்தில் எச்சரிக்கை அவசியங்க. ஆண்கள் சற்று கவனமாக இருப்பது நல்லது. அந்த வகையில் ரிஷபராசனையர்களுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய நிலையின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில ரிஷபராசியை சேர்ந்த கிருத்திகை இரண்டாம் பாதம் முதல் ரோகிணி மிருகசிரீஷம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய நிலையின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது நவகிரகங்கள்ல அதிசக்தி வாய்ந்த ராகு நிறைய ராசிக்கு லாபஸ்தானமாகி மீனத்தை விட்டு ஜீவனஸ்தானமாகிய கும்பராசிக்கு மாறுவது பல அம்சங்கள்ல நன்மைகளையும் சில விஷயங்கள்ல சிரமத்தையும் கலந்து அளிக்கக்கூடிய சஞ்சாரமாகும். சனி பகவானை போலவே ராகுவும் கடினமான வேலையை வாங்கிய பின்பே சற்று தாராளமாக கூலி கொடுத்து நன்மை வாய்ந்தவர். குடும்பத்தில் பண வசதி தாராளமாகவே இருக்கும். இருந்தாலும் இதற்காக நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். கேதுவினுடைய நிலையினால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளும் சுப செலவுகளும் அதிகமாக இருக்குங்க. சேமிப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்காது. ரிஷபராசிக்கு சிம்மம் சுகஸ்தானமாகுங்க. அதனால் அடுத்து வரும் சுமார் பதினோரு மாதங்களுக்கு கேதுவினுடைய நிலையினால் மனதில் சுகம் குறையும். குடும்பத்தை பற்றிய கற்பனையான கவலைகள் மனதை அரிக்குங்க. பணவரவு போதிய அளவிற்கு இருந்தாலும் எதிர்பாராத செலவுகளினால் பணம் விரயமாகுங்க. அது மட்டும் இல்லாம குரு பகவான் மிதுன ராசிக்கு மாறியவுடன் கும்ப ராசியில் உள்ள ராகுவிற்கு அவரது சுப பார்வை கிடைக்கிறது. அதன் விளைவாக ராகுவினுடைய தோஷம் குறைய ஆரம்பிக்குங்க. அது மட்டும் இல்லாம ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்கக்கூடியவர்கள், குறிப்பாக மனைவியை விட்டு பிரிந்திருக்கக்கூடியவர்கள், அவர்கள் மீது நம்பிக்கை என்பது மிக மிக அவசியங்க. யாரோ ஒரு மூன்றாம் நபரின் பேச்சை கேட்டு எந்த ஒரு தவறான முடிவையும் எடுக்க வேண்டாங்க. நீங்கள் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் சூழ்நிலையை கையாள்வது நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் ரிஷபராசனையர்களை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் அவற்றை வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. இத்தருணங்கள்ல பூர்வீக சொத்து மட்டுமில்லாமல் பிள்ளைகளுடைய திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் ரிஷபராசனையர்களுக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்கு. அந்த வரன் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் ஏற்ற ஒரு வரனா அமையிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம ராகு மற்றும் கேதுவினுடைய நிலையினால வருமானம் என்பது போதுமான அளவிற்கு இருப்பதால் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் கூட அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம ரிஷபராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய நட்சத்திர பெயர்ச்சியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல பலன்களை நிர்ணயிக்கும் போது ராகுவை மற்றொரு சனியுடன் போற்றுங்க. கேது இன்னும் ஒரு செவ்வாயாகவும் கருதி கணித்து பார்க்க வேண்டும் என கூறுகிறது மிக புராதன ஜோதிடல ஜோதிடல் ஆதார நூல்கள். கடுமையாக வேலை வாங்கினாலும் கொடுப்பதிலும் ராகு சற்று தாராளமாகவே இருப்பார் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தும் பட்சத்தில் பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அனைத்து நிம்மதி பெற வழிபிறக்க இருக்குதுங்க. குறிப்பா உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை நீங்களே செய்து முடிப்பது நல்லது. அல்லது மற்றவர்களிடம் கொடுத்தாலும் கூட அவர்களை உங்களுடைய கண் பார்வையிலேயே அவர்கள் செய்து முடிக்கும் வரைக்கும் வைத்திருப்பது நல்லது. இல்லைன்னா அவர்கள் நீங்கள் கொடுத்த வேலையை சரிவர செய்யாமல் கடைசியில் உங்களுடைய பெயருக்கு அவ பெயர் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது அவசியங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இப்போது நடைபெற உள்ள ராகு கேது பெயர்ச்சி அரிய சந்தர்ப்பத்தை உங்களுக்கு வழங்கி இருக்குதுங்க. மார்க்கெட் நிலவரம் மிகவும் அனுகூலமாக விளங்க இருக்கு. அன்றாட விற்பனை லாபகரமாக இருக்குங்க. புதிய சரக்குகளை அறிமுகம் செய்வதற்கு ஏற்ற ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். கேதுவினுடைய நிலையினால் அதிக அலைச்சலும் வெளியூர் பயணங்கள் இருப்பினும் அதற்கேற்ப முன்னேற்றம் மனதிற்கு மறை மன நிறைவை அளிக்குங்க. ராகுவினுடைய நிலையின் காரணமாக நிதி நிறுவனங்கள் முன் வந்து உதவ இருக்காங்க. புதிய விற்பனை கிளைகள் திறப்பதற்கு ஏற்ற ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். கேது அதிக அலைச்சலையும் பண விரயத்தையும் ஏற்படுத்தினாலும் கூட வியாபாரம் அபிவிருத்தி அடைந்து லாபம் அதிகரிக்க இருக்கு. இதனால் உங்களுடைய குடும்ப பொருளாதார சூழ்நிலையை சமாளிப்பதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கும்பராசியில் ஏற்பட்டுள்ள சனி மற்றும் ராகுவினுடைய கூட்டு சேர்க்கை கலை துறையினருக்கு வருமானத்தை உயர்த்தக்கூடிய கிரக நிலையாகுங்க. அதே தருணத்துல சுக ஸ்தானமும் ஆத்மகாரகரான சூரியனும் ஆட்சி வீடாகவும் திகழும் சிம்ம ராசியில் மோட்சக்காரகரான கேது சஞ்சரிப்பது புராதன கிரக நிலையாகுங்க. குறிப்பாக ஆன்மீக சொற்பொழிவாளர்கள் ஆகியோர் சிறந்த முன்னேற்றத்தை அடைவார்கள். மக்களிடையே ப பக்தியும் அணு ஆன்மீக சிந்தனைகளும் ஓங்குங்க. ஒரு சிலருக்கு ஒரு சிலருக்கு வெளிநாடுகளுக்கு சென்று வரும் பல கலைகள் நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் வாய்ப்பினையும் கிரகநிலைகள் தற்போது எளிதாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம ரிஷபராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய நட்சத்திர பெயர்ச்சியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறையில் ராகுவினுடைய பங்கு எந்த ஒரு அளவிற்கு அவசியமானது என்பதை சாணக்கியரின் அர்த்த சாஸ்திரம் விக்ரமாதித்ய மன்னனின் அவை ஜோதிடரான வ வராகி மித்ரரும் விஜயநகர மன்னரான விளங்கிய கிருஷ்ணதேவராயரின் அவை ஜோதிட நிபுணரான அல்லா சாணி பெத்தம் பெத்தண்ணாவும் அவர்கள் நூல்களில் குறிப்பிட்டுள்ளனர். தற்போது சனி பகவானுடைய ஆட்சி வீடான கும்பராசியில் அவருடன் ராகு சேர்ந்திருப்பது அரசியல் பிரமுகர்களுக்கு அரிய வாய்ப்புகளை அளிக்க இருக்கு என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல ராகுவும் சனி பகவானும் பலம் ப பல நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்துவதால் எதிர்பாராத பல முன்னேற்றங்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. மாணவ மாணவியரை பொறுத்தவரை கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. பாடங்கள்ல மனம் தீவிரமாக ஈடுபடுங்க. கூடுமான வரையில் அரசியல் ஈடுபட வேண்டாம். நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது நல்லது. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் உழைப்புக்கேற்ற விளைச்சலையும் வருமானத்தையும் பெற்று தருவார்கள். சனி பகவானும் ராகுவும் இருந்தாலும் வேலை வாங்கிய கூலி தருவார்கள். சனியும் ராகுவும் வயல் கடினமாக உழைப்பும் அலுப்பும் தருங்க. இருந்தாலும் இன்றைய உங்களுடைய உழைப்பு தான் நாளை நல்ல ஒரு எதிர்காலத்தையும் பண வரவை ஏற்படுத்தி கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாம வயலில் நல்ல ஒரு விளைச்சல் இருப்பதால் லாபம் அதிகரிக்க இருக்கு. இதன் காரணமாக பிள்ளைகளுடைய திருமணம் அல்லது அவர்களுடைய வேலை சம்பந்தமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல நல்ல ஒரு வெற்றி கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிகழ்வதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்குது. அதே போல் ரிஷபராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குடும்ப நிர்வாகத்தின் காரணமாக பிரச்சனை எதுவும் ஏற்பட வாய்ப்புகள் இல்லைங்க. கூடுமான வரையில் அதிக உழைப்பை தவிர்ப்பது நல்லது. சிறு சிறு உடல் உபாதையானாலும் உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது அவசியங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் தடாலடியாக எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடாமல் பொறுமையாக நிதானமாக சூழ்நிலை யோசித்து சிந்தித்து அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது அவசியங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் நெருங்கிய உறவினர்களுடன் நண்பர்களுடனும் சற்று அனுசரித்து முக்கியமாக வாக்குவாதங்களில் ஈடுபடுவதை தவிர்ப்பது நல்லது. பணவரவு சற்று தாராளமாக இருப்பதால காற்றுள்ள போதை திற்றிக்கொள் என்ற மூதுரைக்கு ஏற்ப சேமிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. மறந்துவிட வேண்டாங்க. இத்தகைய சேமிப்பு நகை எதிர்கால பாதுகாப்பு என்பதை உணர்ந்து கொள்வீங்க. இத்தருணங்கள்ல எந்த ஒரு முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அந்த வகையில ரிஷபராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது நீராடிய பின்பு காகத்திற்கு எள், நெய், பருப்பு கலந்த ஐந்து சாத உருண்டைகள் வைத்து வாரவும் அல்லது ஒரு பசுவிற்கு உணவளித்தாலும் அதே பரிகார பலனை கிடைக்குங்க. அதனால் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியம்.